இந்த மாணவர்கள் பிற்காலத்தில் ஒரு கடையின் முதலாளியோ அல்லது ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் துறையில் ஒரு அதிகாரியாகவோ அல்லது மற்ற துறையிலே ஒரு அதிகாரிகளாக இருந்தால் அவருக்கு கீழே பல ஆட்கள் வேலை செய்வார்கள். இவரிடத்தில் தீன் வந்துவிட்டால் பின்னால் இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கும் தீன் வரக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஏன் என்று சொன்னால் இவர் தொழுவும் பொழுது மற்ற தொழிலா தொழிலாளி தொழிலாளிகள் தொழுவதற்கு ஒரு வழியை வகுப்பார்கள். சில இடத்துல சில கடைக்கு போனா யாரு நம்ம பாய்களே என்ன செய்யறாங்க, பாயா நீங்க தொழுவதுக்கு தான் நேரம் இல்லைங்க, வந்து கடையில வந்து நிக்கிறோம், தொழுகைக்கு தான் நான் விட மாட்டேன் அப்படின்னு ஒரு சூழ்நிலையில் சில இடங்களை கேள்விப்படுறோம். அப்ப என்ன அப்படின்னு கேட்டா அந்த கடை முதலாளிக்கு அந்த தீன் வரவில்லை. அந்த தீன் வந்து விட்டால் அவருடைய தொழிலாளிக்கும் அந்த தீன் கிடைத்துவிடும். அந்த ஒரு சூழ்நிலையை தான் இந்த மதரசாவில் மக்தப் மதரசாவில் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். இது இரண்டு விஷயங்களை கொண்டு இந்த மக்தப் மதரசா மாணவர்களை நாம் ஒருங்கிணைக்க வேண்டும். ஒன்று ஆசிரியர். ஆசிரியர் மட்டும் அவர் வந்து தொழுகுப்பதற்கு மற்ற அமல்களை சொல்லிக் கொடுப்பதற்கு மட்டும் அவர் செய்து விடுவார். ஆனால் அந்த ஒழுக்கத்தை அந்த சூழ்நிலையை உருவாக்குவது வீட்டுடைய கடமை, வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களுடைய கடமையாக இருக்கிறது. அவர்களும் என்ன செய்ய வேண்டும், தொழுதியா என்று கேட்பது அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் அனைவரும் எத்தனை பேர் இப்ப ஃபஜ்ர் தொழுதாங்கன்னு பார்த்தா ஒன்னு ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. இப்ப தொழுகையுடைய விஷயத்துல வீட்டுல இருக்கக்கூடியவங்களே வந்து கவனக்குறைவுல இருக்காங்க. அது மட்டும் நம்மள கவனம், வீட்டுல இருக்கவங்க கவனக்குறைவு, அதே போல அவங்க பிள்ளைகளும் அதே போல இருக்காங்க. ஃபஜ்ருக்கு மதரசாக்கு ஃபஜ்ர்ல வச்சா ஃபஜ்ர் தொழுதுட்டு வரமாட்டேங்கிறாங்க. ஃபஜ்ர் தொழுதுட்டு வரமாட்டேங்கிறாங்க, அது மதரசாக்கு மட்டும் வந்துட்டு போறாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காக தான் இந்த மதரசா மக்தபுடைய உலகத்தில் இருக்க நடக்கக்கூடிய எல்லா மக்தபும் இதுதான் நோக்கமே. பல மாணவர்களை தீனை கொடுக்க வேண்டும். தீன் கொடுத்து விட்டால் அவன் வாழ்க்கை சிறப்பானதாக அமைந்துவிடும். தீன் இல்லை என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையில் மிகவும் கஷ்டமான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளுக்கு நம்மளுடைய பிள்ளைகள் கஷ்டப்படுவது நம்முடைய தீனினாலதான். இஷ்ட கஷ்டப்படாம இருப்பது, கஷ்டப்படுவது பார்த்தா தீன் இல்லாத ஒரு சூழ்நிலை தான். வாழ்க்கையில நம்மளுக்கும் தீன் வரணும், நம்ம பிள்ளைகளுக்கும் தீன் வரணும். வரக்கூடிய ஒரு மருமகனாக இருக்கட்டும், மருமகளாக இருக்கணும், அவங்கள்ட்டையும் தீன் இருக்கணும். தீன் இருந்தால் அந்த குடும்பம் சிறப்பான குடும்பமாக அமையும் என்பதில் எந்த இல்லை. அந்த ஒரு தீனை தான் இந்த மக்தப் மதரசாவுடைய முயற்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த விஷயத்தை வருகை தந்ததற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.